அனைவருக்கும் வணக்கம். Kallakurichi கள்ளச்சாராய சம்பவம் மனதை பத பதைக்க வைத்த ஒரு துயரச் சம்பவம் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. வருமுன் காப்பதே வையகத்திற்கு தேவை என்ற உயர்ந்த கருத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்திய நம் தொல் தமிழ்நாட்டில் அதை பின்பற்றாமல் கோட்டை விடுவது வருத்தத்திற்குரிய வாடிக்கை நிகழ்ச்சியாக போய்விட்டது. இனி என்ன முடிவுகள் எடுத்து எவ்வளவு கடினமாக செயல்பட்டாலும் மாண்டு போன உயிர்கள் திரும்பி வரப்போவதில்லை. பெற்றோரை இழந்து அனாதைகளாக அழுது புலம்பும் அபலை குழந்தைகளை திருப்திப்படுத்தவும் முடியாது. இந்த நிலையில் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும் என்ற அறிவிப்பை கூட ஏற்கலாம். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த குடும்பங்களுக்கு அரசு அறிவித்த 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் என்பது எந்த விதத்திலும் நியாயமானதாக தோன்றவில்லை. கள்ளச்சாராயம் அருந்தக்கூடாது என்ற சட்டத்தை மீறியவர்கள் அல்லவா அவர்கள்? சட்டத்தை மீறுபவர்கள் தண்டனைக்கு உரியவர்களே தவிர அரசின் நிவாரணம் பெறும் தகுதி உடையவர்கள் அல்லர். இது போன்ற அறிவிப்புகள் தவறான முன்னுதாரணங்கள் ஆகிவிடாதா? எவ்வளவு காலத்திற்குத்தான் இது போன்ற அபத்தங்களை பொறுத்து கொள்வது? சுதந்திரம் அடைந்து பவள விழா கொண்டாடி என்ன பயன்? சட்டத்தை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டாமா? இப்பொழுது நிவாரணத் தொகையே 6 கோடி ரூபாயை தாண்டியிருக்கும் நிலையில் இதை தவறு செய்த அதிகாரிகளிடமிருந்தும் கள்ளச்சாராயம் தொடர்பாக கைதாகி இருக்கும் குற்றவாளிகளிடமிருந்தும் வசூலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது ஒரு படிப்பினையாகி தவறு செய்ய நினைப்போருக்கும் கடிவாளமாக அமையும். பொது நிதியை பொதுமக்களின் வாழ்க்கை மேம்பாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சட்டத்தை மீறுவோருக்கு அது எள்ளளவும் செல்லக்கூடாது. ஆனால் பரிதாபமாய் எத்தனை பிணங்கள் விழுந்தாலும் அதை வைத்து தேர்தல் நேரத்தில் வாக்குகளை எப்படி அறுவடை செய்யலாம் என நினைக்கும் அரசியல் வியாதிகளிடம் நாம் வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? குறிப்பாக மக்களின் சிந்தனை மேம்படாத வரை இந்த அவல நிலை தொடரத்தான் செய்யும். நன்றி.